ஆருத்ரா தரிசனத்தை முன்னிட்டு திருஉத்திரகோசமங்கை மங்களநாத சுவாமி கோவிலில் மரகத நடராஜருக்கு சந்தனம் கலையப்பட்டு சிறப்பு அபிஷேகம் மற்றும் தீபாராதனை நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான ஆன்மீக பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். ராமநாதபுரம் அடுத்துள்ள திருஉத்திரகோசமங்கை கிராமத்தில் உள்ள மங்களநாத சுவாமி கோவில் ராமநாதபுரம் சமஸ்தானம் தேவஸ்தானத்திற்கு பாத்தியப்பட்டது. இக்கோவிலில் முதல் சிவஸ்தலமாகவும் இக்கோவிலில் பச்சை கல்லிலால் ஆன மரகத நடராஜர் சிலை உள்ளது. இந்த சிலை ஒளி ஒலியால் அதிர்வு ஏற்பட்டால் சேதமடைந்துவிடும் என்பதால் ஆண்டுதோறும் முழுமையாக சந்தனம் பூசப்பட்டு நடை சாத்தப்பட்டிருக்கும். ஆருத்ரா தரிசன தினத்தன்று மட்டும் சந்தனம் கலையப்பட்டு அபிஷேகம் மற்றும் தீபாராதனை நடைபெறுவது வழக்கம். இதனைத் தொடர்ந்து இன்று ஆருத்ரா தரிசனத்தை முன்னிட்டு ஞாயிற்றுக்கிழமை 12ஆம் தேதி காலை 8:30 மணிக்கு கோவில் சிவாச்சாரியார்கள் கோவில் நடை திறந்து மரகத நடராஜர் சிலையில் உள்ள சந்தனம் கலையப்பட்டு பால், பழம், பன்னீர், திருநீர், சந்தனம், இளநீர், தேன் உள்ளிட்ட 16 வகையான வாசனை திரவியங்கள் மூலம் அபிஷேகம் நடைபெற்று தீபாராதனை நடைபெற்றது. ஆண்டுக்கு ஒருமுறை மட்டுமே பக்தர்கள் தரிசனம் செய்ய முடியும் என்பதால் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து ஆயிரக்கணக்கான ஆன்மீக பக்தர்கள் வருகை தந்து நீண்ட வரிசையில் நின்று தரிசனம் செய்து வழிபட்டனர். 13ஆம் தேதி நாளை காலை சந்தனம் மீண்டும் பூசப்பட்டு நடை சாத்தப்படும். இதனால் இன்று முதல் நாளை வரை மட்டுமே பக்தர்கள் மரகத நடராஜரை தரிசனம் செய்ய முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆருத்ரா தரிசனத்தை முன்னிட்டு மாவட்ட நிர்வாகம் சார்பில் போக்குவரத்து வசதிகள், குடிநீர், கழிப்பிட உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் செய்யப்பட்டுள்ளது. மாவட்ட காவல்துறை சார்பில் 500க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு உள்ளனர். கோவிலை சுற்றியுள்ள இடங்களில் 50க்கும் மேற்பட்ட சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்டு கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர்.
வேண்டும், கை கூப்பி செல்ல வேண்டும். தாய் திருக்கோயிலுடைய கோயிலை வலம் வந்து பெருமானை
எஸ்பி சார் வீடியோ தானே?
நமக்கு உற்றார் உற்றார் ஆறுள்ளரே உயிர் கொண்டு போகும்பொழுது குற்றாலத்துறை கூத்தன் நல்லார். சிறப்பு என்ன என்றால், நமக்கு 365 நாட்கள் ஒரு வருடம், 365 நாட்கள் ஒரு ஆண்டு. தேவலோகத்தில் இந்த 365 நாள் ஒரு நாள் இறைவனுக்கு. அந்த